வணக்கம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்தில் அரசியல் கட்சிகளை சேர்க்காமல் முடிவெடுங்கள் என அதிமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளது என விசித்திரம், இவர்கள் அரசியல் கட்சிதானா என்ற ஐயப்பாடு வருகிறது என திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் சார்பில் திமுக மாநிலங்களவை மாநிலம் அவை உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தேர்தல் ஆணையத்தின் துணைவோடு வாக்காளர் பட்டியலில் பல்வேறு குளறுபடியும் உருவாக்கவும் தகுதியான வாக்காளர்களை நீக்கவும் வாக்காளர் சிறப்பு சுருக்க திருத்தத்தை மேற்கொண்டுள்ளது என கூறி பாஜகவையும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இக்கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாஜக மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இக்கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பேசினார். அப்பொழுது வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்திற்கு எதிராக திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொட தொடுக்கப்பட்டுள்ளது. இதை விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முதலில் வழக்கு தொடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகம். இப்பொழுது நம்மோடு இணைந்து நமது கூட்டணி கட்சிகளும் உள்ளே இடையில் அதிமுகவும் ஒரு மனு கொடுத்துள்ளது. இந்த வழக்கில் எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என கூறினார். அதில் வாக்குச்சாவடி முகவர்களை நம்பி வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் ஈடுபடாதீர்கள் என கூறினர். எப்பொழுதுமே அரசியல் கட்சிகள் தங்களுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என கூற வேண்டும். தேர்தல் ஆணையம் எப்பொழுதும் தன்னாட்சி பெற்ற அமைப்பாகும். தேர்தல் ஆணையம் என்ன சொல் சொல்கிறது என்றால், நான் எந்த முடிவு எடுத்தாலும் அரசியல் கட்சிகளை அழைத்து பேசிதான் முடிவு எடுப்பேன் என சொல்லிவிட்டது. அதற்கு அதிமுக அரசியல் கட்சிகள் சேர்க்காமல் முடிவெடுங்கள் என கூறினர். என்ன விசித்திரம், இவர்கள் அரசியல் கட்சிதானா என்ற ஐயப்பாடு வருகிறது. எனவே வாக்குச்சாவடி முகவர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்தில் கவனமாக ஈடுபட வேண்டும். தகுதியுள்ள எந்த வாக்காளர்களும் விடுபடாமல் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக வழக்கு தொடுக்கப்பட்டு அது விவாதத்திற்கு வந்திருக்கிறது. வாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் வழக்கு தொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போது நம்மோடு இணைந்து நம்முடைய தோழமை கட்சிகள், இடையிலே அதிமுகவும் போய் ஒரு மனு கொடுத்திருக்கிறது. அது என்ன தவறு என்று கேட்கலாம். இங்கே வழக்கறிஞர்கள் இருப்பார்கள், சட்டம் தெரிந்தவர்கள் இருப்பார்கள். இவருடைய வழக்கோடு என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு பெயர் இம்ப்ளீடிங் பெட்டிஷன்.
அவர்கள் பதிவு செய்திருப்பது இன்டர்வீனிங் பெட்டிஷன். அதில் குறுக்கிட்டு என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த பிஎல்ஏ டூ என்பவர்களை நம்பி நீங்கள் வாக்காளர் பட்டியலை ஈடுபடுத்தாதீர்கள் என்கிறார். அடுத்து இதுதான் ரொம்ப விசித்திரம். அரசியல் கட்சிகள் தங்களுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்று சொல்ல வேண்டும். தேர்தல் ஆணையம் என்னதான் ஒரு அட்டானமஸ் பாடி, சுயாட்சி பெற்ற ஒரு அமைப்பு, கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசியல் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அப்படிப்பட்ட அமைப்பை என்ன சொல்கிறது என்றால், நான் எந்த முடிவெடுத்தாலும் அரசியல் கட்சிகளை அழைத்து பேசிதான் முடிவெடுப்பேன் என்று சொல்லுகிற போது அதிமுக வழக்கில் என்ன சொல்கிறது தெரியுமா? அரசியல் கட்சிகளை சேர்க்காமல் முடிவெடுங்கள். என்ன விசித்திரம்! இவர்கள் அரசியல் கட்சி தானா என்ற ஐயப்பாடு வருகிறது. நீதிமன்றத்தில் வழக்காடட்டும், நாமும் வழக்காடுவோம். பல வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். நீதிமன்றமும் இப்போது பல வகையிலே நியாயமாக நடந்து கொள்கிறது. ஆக இந்த பிஎல்ஏ டூ என்பவர், நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும், கழக தோழர்களுக்கு தெரியும், தோழமை கட்சியினருக்கு.